வரதராஜன், ஆளுங்கட்சி ஒரு சபாநாயகர், ஏற்கனவே இருந்த சபாநாயகரை நீங்கள் வந்து திரும்பவும் அவர்தான் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். அதற்கு இந்தியா கூட்டணி சார்பிலும் ஒப்புதல் அளிக்கப்படுகிறது. அவர்களுடைய கோரிக்கை துணை சபாநாயகர் எதிர்க்கட்சிகளுக்கு வழங்க வேண்டிய நைன்டி த்ரீ செஷன் விதிப்படியும் மரபுப்படியும் அவங்க கேள்வி எழுப்புறாங்க. அதில் கொடுப்பதில் என்ன சிக்கல் இருக்கிறது?
வணக்கம் சுகிதா. நண்பர் வந்து முதலாவதா இன்னைக்கு வந்து எனக்கு முன்னாடி பேசுற சகோதரர் சுகுணர் சொன்னார், இன்னைக்கு இந்த நாடு ஒரு மிகப்பெரிய உலக ஜனநாயக நாடு. அந்த ஜனநாயக நாட்டுல ஒரு எமர்ஜென்சி, ஒரு அவசர நிலையை பிரகடனப்படுத்தி இந்த ஜனநாயக நாடுக்கு ஒரு கரும்புள்ளியை ஏற்படுத்திய அந்த அந்த நாள் இன்றைய கருப்பு நாள் என்பதை நாட்டு மக்கள்கிட்ட பாஜக நினைவு கூற விரும்புது. இப்ப நான் என்ன கேட்கிறேன் சுகிதா, நீ பாருங்க, நாங்க என்ன நான் பாருங்க, நாங்க வந்து மரபுப்படி நீங்க வந்து எதிர்கட்சிகள்கிட்ட நான் கேட்டோம், வந்து எங்களுக்கு இந்த சபாநாயகர் விஷயத்துல நாங்க ஆளுங்கட்சி எங்க எங்கள்கிட்ட அறுதி பெரும்பான்மை இருக்கு கொடுங்கன்னு கேட்கிறோம். இதுல யார் பிடிவாதம் காட்டுறா? இன்னைக்கு எத்தனை முறையோ காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி நாலுல இருக்கலாம், இல்ல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருக்கலாங்க. உங்களுக்கு நாங்க ஒத்துழைப்பு கொடுத்தோமா இல்லையா? உங்களுக்கே இவ்வளவு பிடிவாதம்? ஒரு தற்காலிக சபாநாயகர் விஷயத்துல ரொம்ப பிடிவாதம் காட்டுறீங்க. அது ஒண்ணும் இல்ல. எங்களை பொறுத்தளவு நிச்சயமாக இன்றைக்கு பாஜக இருக்கக்கூடிய
தற்காலிக சபாநாயகர் விஷயத்துல என்ன பிடிவாதம் காட்டினாங்க?
மேடம் தற்காலிக சபாநாயகர் விஷயத்துல வந்து நான் அவங்க ஒரு இதை சொல்றாங்க, நாங்க வந்து நாங்க வந்து ஒரு ஏழு முறை தொடர்ந்து வெற்றி பெற்று நிறுத்துறோம். எங்க எங்க விவகாரத்துறை அமைச்சர், பார்லிமெண்ட் விவகாரத்துறை அமைச்சர் தெளிவா சொல்லிட்டாரு. அதாவது இவரோட நோக்கம் வந்து சுகிதா ஒரு எதாவது எதாவது சொல்றேனே, நீ சகோதரர் சொன்ன சம்மட்டி அடி கொடுத்திருக்காரு சார். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் சம்மட்டி அடி கொடுத்திருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் கொடுத்திருக்காங்க. ஏன்னா நீங்க அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியா மக்களுக்கு கொடுக்கல, இப்ப ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. நீங்க ஒரு பொறுப்பான எதிர்கட்சியா செயல்படணும்னு வாய்ப்பு கொடுக்குறாங்க. இப்ப என்ன பண்றீங்க? உங்களுக்கு தான் ஆணவ போக்கு வருது. நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல வச்சு பிரச்சனை பண்ணிட்டே இருக்கணும். அது வாஷிங்டன் ராகுல் காந்தி பிரச்சனை பண்ணணும், அது ஜார்ஜ்
இல்ல, நீங்க கடந்த ரெண்டு டெனர்லயும் அவங்க கிட்ட ஒரு துணை சபாநாயகருங்கிற ஒரு போஸ்டே நாடாளுமன்றத்துல காணாம போயிடுச்சு. அதாவது பத்து வருடங்கள் வந்து நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணாம மாதிரி காணாம போயிடுச்சு. இப்ப அவங்கள்ட்ட கேட்க வேண்டிய சூழலுக்கு நீங்களும் தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். மக்கள் உங்களுக்கும் அதனை உணர்த்தி இருக்கிறார்கள்னு தானே அர்த்தம். எப்படி காங்கிரஸ்க்கு உணர்த்தி இருக்கிறாங்களோ அதேதான் உங்களுக்கும்.
அப்படி கிடையாது. அதாவது அதான் நான் சொல்ல முக்கியமான செய்தி வந்து அடுத்த நான் பதில் சொல்றேன். அவருக்கு என்ன பிரச்சனைனா, நான் அடுத்த வாரம் உங்க கேள்விக்கு வரேன். ஜார்ஜ் ஜோரஸ் சந்தோஷப்படணும். இந்த நாட்டின் மீது தொடர்ந்து போர் தொடுத்திருக்கக்கூடிய வாஷிங்டன் வாஷிங்டன் போஸ்ட் அந்த பத்திரிகையில ராகுல் காந்தி செய்தி பிரதானமா வரணும். அது ராகுல் காந்திக்கு மகிழ்ச்சியா இருக்கும், அந்த போன்ற அந்நிய சக்திகள் மகிழ்ச்சியா இருக்கும். அதை தான் அவர் விரும்புறார், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப என்ன கேக்குறேன்னா, ஏங்க நான் என்ன கேக்குறேன், மரபுப்படி நான் கேக்குறேங்க, நாங்க வந்து கேட்க நீங்க உங்களை அதுக்காக நாங்க நாங்க நிறுத்தல. நீங்க போய் வேட்பாளர் ஃபைல் பண்ணிட்டீங்க, நீங்க சுரேஷ் கொங்கணி சுரேஷ் போய் ஃபைல் பண்ணிட்டீங்க. நாங்களும் எங்க நீங்க வந்து ஏன் பல்ராம் சாக்கர் வந்து ரெண்டு முறை இது பண்ணலையா, ரெண்டு முறை அவர் இது பண்ணலையா? அதே போல ஓம் பிர்லா நாங்க நிறுத்திருக்கிறோம். காங்கிரஸ் பேர்ல ரெண்டு பேரும் தொடர்ந்து பல்ராம் சாக்கர் இல்லையா? அது போல நாங்க வந்து கேட்டிருக்கோம், நீங்க நிராகரிச்சீங்க, நாங்க போட்டிருக்கோம். வெற்றி யாருக்கு மக்கள் அங்க பாராளுமன்றத்தில் அதிக பேர் பார்க்கணும்னு சொன்ன முடிவு பண்ணிப்போம்.
இல்ல, நேற்றைக்கு வந்து ராகுல் காந்தி சுட்டி காண்பிக்கிறது மாதிரி நேற்றைக்கு வந்து பிரதமர் சொல்கிறார் எதிர்கட்சிகள் ஒத்துழைப்பு தரணும்னு.
இன்னொரு சகோதரர் சொல்றேன்,
அவங்க எடுத்த உடனே வந்து சபாநாயகருக்கும் நாங்க போட்டி போடுவோம்னு சொல்லல. அவங்க வந்து தெரிஞ்சு ரொம்ப தெளிவாக ஓம் பிர்லாவை முன்னிறுத்துகிறார்கள் அப்படிங்கிறது தெரியும். ஆனா ஒரு கேள்வி இருக்குல்ல, அவங்க வந்து எதிர்கட்சிகள் ஒத்துழைப்பு தரணும்னு பிரதமர் சொல்கிறார், அப்ப நீங்க ஒத்துழைப்பு தர மாட்டேங்கிறீங்களே, அதை என்ன செய்யறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல அது பிரதமர் இன்னொன்னு முன்னாடி அந்த நேற்று அந்த பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கு முன்னாடி பத்திரிகை சந்திப்பில் சொன்னார் பாருங்க, பொறுப்பா நடந்துக்குங்க, அதே போல நாடகம் ஆடக்கூடாது மக்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. அதையும் அதையும் தான் சொல்றேன். இப்ப அது அதையும் அதையும் நினைவுல கொள்ளுங்க, பொறுப்பா நடந்துக்குங்க, அதே போல மக்கள்கிட்ட நாடகம் காட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதையும் அதை நான் நினைவு விட்டுறேன்.
ரொம்ப சிம்பிள் சார், நாடகம்லாம் அப்புறம் வச்சிருவோம்.
நான் என்ன கேக்குறேங்க,
சபாநாயகர், துணை சபாநாயகர் எதிர்கட்சிகளுக்கு கொடுக்கப்படுமா படாதா?
நாங்க என்ன சொல்றோம், இன்றைக்கு நடக்கக்கூடியது சபாநாயகர் தான். நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க நீங்க இது மரபு அது இதெல்லாம் கேட்க வேணாங்க. நீங்க நீங்க வந்து மரபு எங்களை பொறுத்த
என்னங்க கேட்க விளாடிமிர் நேரத்துல இல்ல, எமர்ஜென்சியை சுட்டி காண்பித்து பேசுகிறீர்கள். இன்னைக்கு வந்து அஸ்ஸாமுடைய காங்கிரஸ் எம்பி கோகாய் வந்து ஒரு ட்விட்டர் தளத்துல ஒண்ணு சொல்றாரு, எமர்ஜென்சியை சுட்டி காண்பித்து பேசுகிறவர்கள் நீங்க இன்னைக்கு அதை ஒரு தொடர் அஜெண்டாவா கொண்டுட்டு போறீங்க. நீங்கள் இன்றைக்கு சொல்கிற இந்த சபாநாயகர் கூட கடந்த முறை நூத்தி இருபது எம்பிக்களை வெளியில சஸ்பெண்ட் பண்ணிட்டு சட்டங்களை பாஸ் செய்தவர் தான். அதையும் மீறியும் எதிர்கட்சிகள் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாங்க துணை சபாநாயகர் எங்களுக்கு கிடைக்க வேண்டியதை கேட்பதற்கு கொடுக்காமல் இருப்பதற்கு பெயர் என்னன்னு கேட்கிறாரு.
அதாவது ஜனதா சொன்னேன், ஜனநாயக மரபு பாராளுமன்ற மரபை பத்தி காங்கிரஸ் பேசுறது எந்த யோகியதையும் கிடையாது. நீங்க நான் என்ன கேட்கிறேன் சுகிதா, எனக்கு கேள்வி கேட்டீங்க பதில் சொல்லணும்.
என்ன சார் இது?
நான் என்ன கேட்கிறேன்னா, இங்க பாருங்க, நீங்க இந்திரா காந்தி மரணத்துக்காக தக்கர் கமிஷன் வந்து அறிக்கை வெளியிடுத்த சொல்லி எதிர்கட்சிகளை கேட்டாங்க. நானூறுக்கு மேற்பட்ட இடங்கள்ல காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ராஜீவ்காந்தி அவர்களே ஒட்டுமொத்த இப்ப இந்திய கம்யூனிஸ்டா இருக்கலாம், ஜனதா கட்சியா இருக்கலாம், ஜன பாஜக சார்ந்த ஜனசங்கமா இருக்கலாம், எல்லாரும் வெளியே அனுப்புனாருங்க, சஸ்பெண்ட் பண்ணாருங்க. அது அது பேரு அதேண்டா. இங்க வந்து அப்படி இல்லைங்க. பாராளுமன்ற சபைகளை அவை நடவடிக்கைகளை குறுக்கிட்டு தொடர்ந்து ஈடுபட்ட பிறகு அதன் மீது நடவடிக்கை எடுத்தார். அவங்க அதை போடாங்க. நான் என்ன என்ன பண்ண முடியும்? அது பாராளுமன்றத்துல சட்டத்துல இடம் இருக்குதா இல்லையா? ஒரு சஸ்பெண்ட் பண்றதுக்கு முறையா நடந்தது. ஜன இந்த அரசாங்கம் ஜனநாயக ஆரோக்கியமான ஜனநாயகத்தை விரும்புது.
அதே பார்லிமெண்ட்ல சபாநாயகர் துணை சபாநாயகர் போஸ்ட் இருக்குங்கிறதும் இருக்குதானே
அது அது வந்து நான் என்ன கேட்கிறேன், இப்ப எங்கள் எங்களுக்கு இவர் ஒத்துழைத்திருந்தால் அதை பத்தி நாங்க பேசியிருப்போம். எங்க ராஜ்நாத் சிங் மூத்த தலைவர் சொல்வது உத்தரவாதம் கொடுத்தாங்களா? கிடையாது. நான் என்ன சொல்றேன், அப்படி நீங்க உத்தரவாதம் கொடுக்குறீங்க, பேசுவார்த்தை நடந்திருக்குது.
சார்?
நீங்க ஏன் போய் முன்னாடி இப்ப நீங்க வந்து இல்ல நீங்க போய்
ஏஎன்ஐ செய்தி முகமையில ராகுல் காந்தியுடைய காலை பத்து மணி அளவில் வந்த பேட்டி தெளிவாக சொல்கிறது, நாங்கள் ஒத்துழைப்பு தருகிறோம், அவர்கள் துணை சபாநாயகர் எங்களுக்கு கொடுத்தால்ங்கிறத கார்கே அவர்கள் வந்து அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிடம் பேசி இருக்கிறார்னு மிக தெளிவாக சொல்கிறார்கள். அப்புறம் அவங்க ஒத்துழைப்பு தரலன்னு நீங்க சொல்றதை எப்படி எடுத்துக்கிறது?
நான் எங்களை பொறுத்தளவு நாங்க எங்களை பொறுத்தளவு இவர் அப்ப ஏன் இப்ப ஏன் இப்ப கொடிக்குடி சுரேஷ் வந்து இப்ப பேச்சுவார்த்தை சொல்றீங்க? அப்ப ஏன் முதல்ல யார் ஃபைல் பண்ணா? இப்ப இன்னைக்கு யார் ஃபைல் பண்ணா? யார் முதல்ல நாமினேஷன் பிர்லா பண்ணாரா, கொடிக்குடி சுரேஷ் ஃபைல் பண்ணாங்க, காங்கிரஸ் பண்ணுச்சா? அதனால நீங்க அந்த அரசாங்கத்தை மிரட்டக்கூடாது. நீங்க எதிர்கட்சி என்பது நீங்க நிச்சயமாக உங்களுடைய ஜனநாயகத்தை பேச பேசுறதை நாங்க விரும்புறோம்.
இப்ப
ஆனா ஆளுடைய அரசாங்கத்தை நீங்க மிரட்டி எதுவும் கேட்க கூடாதுன்னு நாங்க சொல்றோம். இது அர்த்தத்தை தான் நீங்க மீண்டும் மீண்டும் நினைவு கொடுக்குறேன். ராஜீவ் ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சியை மிரட்டுகிறது.
இல்ல, நீ நீங்க நீங்க சொன்னீங்க இல்லையா எமர்ஜென்சி, ஆம், காங்கிரஸ் வந்து எமர்ஜென்சியை அறிவித்தது, எமர்ஜென்சியினால் ஏற்பட்ட விளைவுகள் என்னன்னு நம் வரலாறுகளில் நமக்கு இருக்கிறது. அதே காங்கிரஸ் அதே எமர்ஜென்சியை அறிவித்த நாள்ல இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கிட்டு போய் பதவி ஏற்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கு இல்லையா? அது மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய தேசிய, அதாவது ஜனநாயகத்துல தேசிய அளவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காங்கிரஸ்க்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாற்றம். அந்த மாற்றத்தை நீங்க பாஜக உணரணும்ல, மக்கள் கொடுத்திருக்கிற மாற்றத்தை.
அதாவது அதான் அதாவது சுகிதா, இது வந்து நகைச்சுவையா தான் நாங்க நான் எடுத்து கொடுக்குறேன். என்ன கேட்கிறேன்னா சார், நீ நானூறு எம்பி இருந்தீங்க சார், தொண்ணூத்தி எண்பது வந்திருக்கீங்க சார். நான் என்ன கேட்கிறேன்னா, ஜனநாயக புத்தகத்தை நீங்க எடுத்துட்டு போன என்ன எடுத்துட்டு போனதை வச்சு நரேந்திர மோடி. நான் என்ன கேட்கிறேன், அதுதான் சொல்றேன், நீங்க அந்த ஜன அந்த அந்த புத்தகத்தை கையில வச்சுங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா வேங்கவயல் பிரச்சனை, இதே பாருங்க, கள்ளச்சாராயம் கொடுத்து செத்து போனாங்கல்ல, முப்பத்தி ரெண்டு தலித்து மக்கள் செத்து இருக்காங்க. அதெல்லாம் படிச்சுட்டு மனசாட்சி படி பேசணும்னு சொல்றேன். நீங்க வந்து நீட்டா பேசுறீங்க, நெட்டா பேசுறீங்க. நீட்டுக்கு நாங்க வந்து என்ன சிபிஐ விசாரணை வச்சிருக்கிறோம், அதிகாரி மாத்திருக்கோம், கமிட்டி கமிட்டி போட்டிருக்கோம், எல்லாமே பண்ணிருக்கிறோம். அந்த அரசியல் சாசனத்தை வச்சு என்ன நடந்து போச்சு? அரசியல் சாசனத்தை பத்தி நீங்க பெருமை கொள்றீங்க. அரசியல் சாசனம் கையேந்து வச்சு நரேந்திர மோடி, மீண்டும் சொல்றேன். அதனால சகோதரர் கூட சொன்னாரு, அதாவது தர்மபுரி குரு முருகை பத்தி சார், உங்களுக்கு சந்தேகம், நீங்க தான் ஃப்ளோர் டெஸ்ட் நம்பிக்கை வாக்கு கொண்டு வாங்க சார். இந்த அரசாங்கத்தின் மீது காங்கிரஸ் கட்சி செய்யுங்க சார். விளாம்பு காங்கிரஸ் நண்பர் சொன்னார், வைங்க, யார் வேணாலும் கேட்கிறேன் கேட்கிறேன். இந்த அரசாங்கத்து பெரும்பான்மை இருக்கு, வா வைங்கன்னு சொல்றேன்.
இல்ல, நீங்கள் அதாவது பெரும்பான்மை இருக்கு, நம்பிக்கை வாக்கெடுப்பு எடுங்கள் இப்படின்னு சொல்லக்கூடிய சூழலுக்கு உங்களுக்கு ஒரு சவால்.
உங்க
முதல் கூட்டத்தொடர்ல சபாநாயகரை நீங்க வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்திலே உங்களுக்கு சவால் ஆரம்பிச்சிருக்குல்ல. கடந்த முறை மாதிரி ஒரு ஸ்மூத் ரன் இல்ல அப்படிங்கிறது தானே இந்த கூட்டத்தொடர் சொல்ற செய்தி
அதுதாங்க ஒரு பிம்பம். பல்வேறு ஊடகங்களும் ஊடகங்களும் பல்வேறு ஊடகங்கள்னு நாடு முழுவதும் உள்ள ஊடகங்களும் அதை மிகைப்படுத்தினா எங்களுக்கு சவால் கிடையாது. என்ன சவால்? நீங்க சவால் சவால் ராகுல் காந்தியை சொல்லிக்க கூடாது, சவால் சவால் எதிர்கட்சியை சொல்லக்கூடாது. எங்களுக்கு நாங்க வேண்டது எங்களை வேண்ட வெற்றி தான். அந்த வெற்றி படுறமா இல்லைன்னு தான் நீங்க பாக்கணுமே தவிர என்ன சவால்?
சார். அப்ப நம்பர்ஸ் மட்டும் இந்தியா இல்ல சார், இந்தியாவுல ஒரு பன்முகத்தன்மை இருக்கிறது, பல கூறுகள் இருக்கிறது, அந்த கூறுகளுக்கான விழுமியங்கள் இருக்கு.
சவால் தோத்து போனதா எங்களுக்கு சவால்.
அதையெல்லாம் விட்டுட்டு எங்களுக்கு தேவை நம்பர், நம்பர் படி நீங்கள் தான் அதிகாரப்பூர்வ ஆளுங்கட்சி, அதுல எந்த சந்தேகமும் யாருக்கும் இல்ல. ஆனால் எதிர்கட்சிகள் வைக்கிற கோரிக்கையை செவிசாய்த்தால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல மேடம், அது அதுதான் சொல்றேனே. நாங்க எங்க அப்படி பார்த்தா எங்க அதான் ஏன் வந்து எங்களுடைய ராஜ்நாத் மூத்த தலைவர் பேசுறாரு, கார்கேட் ஏன் பேசுறாரு? அப்ப நாங்க ஜனநாயக ரீதியா அணுகுறது தான். நாங்க நாங்க வந்து மறுக்கல. நீங்க வந்து எங்களுமே அதாவது இது வந்து இது ஒரு சித்தரிக்க கூடாது. நாங்க ஜனநாயக ரீதியா அப்புறம் ஏன் நாங்க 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 வந்து அப்படின்னா எங்க வேட்பாளர் முதல்ல பிர்லா ஓம் பிர்லா நாங்க வந்து இன்னைக்கு
சரி, அப்ப துணை சபாநாயகரை கொடுத்துட்டு போங்க
அது அது வந்து எங்களுடைய தலைமையை வந்து அது என்னவோ எங்களுடைய இவர்கள் என்ன மாதிரி நடந்துக்கிட்டால் மேல்மட்ட நடவடிக்கை, இவர் என்ன மாதிரி நடந்துக்கிட்டாங்க, என்ன மாதிரி விஷயத்த
சார். அது இவங்க எப்படி நடந்துப்பாங்கன்னு பார்த்தா அப்பீஸ்மெண்ட் இல்ல சார், அது துணை சபாநாயகர் பொறுப்பு. அவங்க எப்படி எதிர்க்கட்சிகள் நடந்துக்கிறாங்க, அவங்க நடந்துக்கிற விதத்தை வச்செல்லாம் கொடுக்கறது கிடையாது.
இது எங்களுடைய இல்ல மேடம். நான் என்ன சொல்றேன், எங்களுக்கு எங்களுக்கு எங்க மக்கள் கொடுத்துற பெரும்பான்மை தீர்ப்பு எங்களுக்கு, அதே போல நாட்டு நலன் கருதி அதை எப்படி கொண்டுட்டு வரணும்னு எங்களுடைய தலைமை என்டி என்டிஏ முடிவு பண்ணும். சரிங்களா? நாங்க எங்களுக்கு வந்து எந்த விதமானது கிடையாது. ஜனநாயக பன்முகத்தன்மை என்பது நாங்க நம்பிக்கை வச்சிருக்கிறோம், பன்முகத்தன்மை மதிக்கிறோம், ஒரு மாற்றுக்கிறது கிடையாது.
சரி, தேர்தலை எப்படி நடத்த போறீங்க?
அதுதான் சொல்றேன். இன்னைக்கு வந்து நாங்க
ஒரு கேள்வி இப்ப ஊடகங்கள்ல இதற்கு முன்பு இருந்தவர்கள், அது வல்லுநர்கள் எல்லாமே எழுப்பக்கூடிய கேள்வி என்னன்னா, நாடாளுமன்ற விவகாரத்துறையில இருந்தவங்க செயலாளர்களே எழுப்புற கேள்வி என்னன்னா, இன்னும் வந்து எம்பிக்களுக்கான சீட்டே அலாட்மெண்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் தான் எலக்ட்ரானிக் ஓட்டுக்கே போக முடியும். அப்ப பேப்பர் ஸ்லிப் முறைப்படி இந்த சபாநாயகர் தேர்தல் நடக்க போகிறதா? இது வந்து ஒரு பேசு பொருளாகவும் மாறி இருக்கு. இப்ப எப்படியாக இந்த தேர்தல் நடக்கும்?
நிச்சயமாக வெளிப்படைத்தன்மை இதுல இருக்கும், உண்மைத்தன்மை இருக்கும், அதுல எந்த வித இது கிடையாது. நீங்க சொல்ற மாதிரி எதிர்கட்சிகளும் எதிர்கட்சிகளும் நம்ம எதிர்கட்சிகள் என்ன மாதிரி விரும்புறாங்களோ அதே தான் அந்த மாதிரியான அந்த அந்த மாதிரியான வாக்கெடுப்பு தான் ஃப்ளோர்ல இருக்கும்.